Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் உள்ள அருமையான ஒரு மாந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. 2 ஏக்கர் மாந்தோப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய வீடுங்க. RC வீடு, நல்ல கண்டிஷனில் தச்சமே எடுத்த வீடுங்க. அருமையான வீடு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் வந்து கொஞ்சம் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 HP வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சிபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து நேர் மேற்க மீனாட்சிபுரம்ங்க. மீனாட்சிபுரத்துலேருந்து 10 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர மாதிரி இருக்கும். கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம தடமே வந்து பார்த்திங்கன்னா ரோடே ஊருக்குள்ளே பூந்து தான் வர்றோமுங்க. மிகப்பெரிய ஊர், காட்டை சுற்றியுமே வந்து ஃபுல்லாக வீடு இருக்குது. ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கரவழி தண்ணி, அதாவது வந்து இந்த லேண்டு ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா பூராமே வந்து நெல் வயல் தான் போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாருங்க. அந்த 45 லட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. ஒரு ஏக்கர் 45 ரூபா சொல்கிறாரு. 2 ஏக்கர் இருக்குது. வீட்டோட சேர்த்து வந்து டோட்டலாக 90 ரூபா கேட்குறாரு. உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பேசி வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் குறையே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோமுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. தேவை அப்படின்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போடுற மாதிரி வருங்க. வேறு எந்த வேலையும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்காது. வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்கிற காரணத்தினால நீங்கள் தேவை அப்படின்னா ஜாதிக்காய், பாக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து நம்ம ஊடு பயிராக போகிற மாதிரியும் போட்டுக்கலாமுங்க. வாழையெல்லாம் வந்து நீங்கள் போட்டாலும் சூப்பராக வருமுங்க. பக்கத்தில் வந்து வாழை போட்டிருக்கிறாங்க. நல்ல வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது கேரளா டாக்குமெண்ட் இருக்கிற காரணத்தினால நீங்கள் மாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி வளர்த்துற மாதிரி இருந்தாலும் தாராளம் வளர்த்தலாமுங்க. கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து அதிக விலைக்கு போகுது. அதனால் பால், மாட்டு பண்ணை என்னென்ன தேவையோ எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் பண்ணுற மாதிரி சௌகரியத்தில் இருக்குதுங்க. ஊர் ஒட்டியும் இருக்குது. மெயின் ஹைவே ரோட்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குமுங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே இது வந்து 2 ஏக்கருங்க. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். நம்ம நிறைய கைவசம் இருக்குது. நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள்.